ஓசூர் கோர்ட் வளாகத்தில் வக்கீல் கண்ணன் சரமாரியாக தாக்கப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் பொள்ளாச்சி பார் கவுன்சில் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. வக்கீல் தாக்கப்பட்ட கொடூர சம்பவத்திற்கு எந்த அரசியல் கட்சியும் கண்டனம் தெரிவிக்காதது குறித்து தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
ஏன்னா ஒரு மருத்துவர்னா மருத்துவருக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்குது, அரசு ஊழியர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்குது. ஆனால் வ வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு சட்டம் இல்லை. மேலும் எந்த அரசியல் கட்சியும் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்பதுதான் வழக்கறிஞர்களுக்கு எங்களுடைய சா சார்பாக ஆதங்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்று வந்து அவ்வளோ ஒரு நடு ரோட்டில் வச்சு படு பயங்கரமாக அசால்ட்டாக வந்து வெட்டிட்டு போகிறாரு. அதுக்கு இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே வந்து அதுக்கு படுகொலைக்கு வந்து கண்டனம் தெரிவிக்காது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. ஏன்னா நாங்கள் வந்து அரசியல் கட்சியாக இருந்தால் யார் வந்து நீதிமன்றத்துக்கு போனாலும் அவர்களுக்கு ஜாமீன் எடுக்க வேண்டுமா, எது செய்ய வேண்டுமானால் வழக்கறிஞர்கள் தான் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். உரிமையை நிலைநாட்டிட்டு இருக்கிறோம். தனி மனித உரிமையை வந்து வழக்கறிஞர்கள் தான் நிலைநாட்டிட்டு இருக்கும் பொழுது ஒரு வழக்கறிஞருக்கு பிரச்சனை ஏற்பட்டது, அது கண்டனம் தெரிவிக்காது எங்களுக்கு ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது.